பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தயம்மும் ஜாயிஸா இல்லையா என்று பார்த்தால் குர்ஆனுடைய ஆயத்துக்கள், சூரத்துல் மாயிதாவுடைய வசனங்கள் நமக்கு விளக்கமாக கிடைக்கின்றன, ஹதீசுகள் குவிந்திருக்கின்றன. முதல் முதலில் தயம்மும் பற்றி அறியாத சஹாபாக்கள் இருந்தார்கள். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எங்க கூட்டத்துல ஒருத்தருக்கு வந்து தலையில அடிபட்டுருச்சு, அவருக்கு குளிப்பும் கடமையா இருந்துச்சு. எங்களுக்கு மத்தியில் அவர் வந்தார். வருகை தந்து நான் தயமு செய்து கொள்ளலாமா குளிப்பிற்காக என்று கேட்டார். அது முந்திய காலமாக இருந்ததின் காரணமாக தயமை பற்றி பல சஹாபாக்களுக்கு விளக்கம் தெரியாததின் காரணமாக இல்ல தயவு செய்யக்கூடாது, குளித்துதான் ஆக வேண்டும் என்று சொல்ல அந்த தலையுடைய காயத்துடன் அந்த சஹாபி குளித்தார். குளித்தவுடன் அதன் மூலமாக ஷஹீதாகிவிட்டார், இறந்து விட்டார். இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை தந்து ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த கூட்டத்தில் இருந்த சில சஹாபாக்களும் கூறினார்கள். நபி அவர்களுடைய முகம் மாறியது. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒருவரை கொன்று விட்டீர்கள், நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வதுதானே அதற்கான பதில். மசாயில்கள் தெரியவில்லை என்று சொன்னால் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமலேயே நீங்கள் குளிக்க வைத்தீர்கள் காயத்துடன், அதன் காரணமாக அவர் இறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டு தயம்மும் உசுவிற்காக செய்து கொள்ளலாம், தயமும் குளிப்பிற்காக செய்து கொள்ளலாம், தயமும் தண்ணீர் இல்லை என்று சொன்னாலும் செய்து கொள்ளலாம், தயமும் தண்ணீர் இருக்கிறது, நோய் இருக்கிறது, ஒருவேளை தயமும் செய்யாமல் ஒது செய்தாலோ குளித்தாலோ நோய் மிகைத்துவிடும், அதன் மூலமாக உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் உருவாகும் என்ற பட்சத்தில் தண்ணீர் இருக்கும் சமயத்திலும் தயமும் செய்து கொள்ளலாம் என்பதற்கு நபி அவர்கள் தெளிவாக ஃபத்வாக்களை கொடுத்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரிவாயத் முஸ்னத் அஹ்மத், இந்த ரிவாயத் அபூ தாவூத், தாரு குத்னி, இப்னு மாஜால இடம்பெற்றிருக்கிறது, முஸ்னத் அஹ்மதுல இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சிறு காயங்கள், பெரும் காயங்கள் இப்படிலாம் ஏற்படலாம். தலையில, விரல்கள்ல, கால்ல. கால் என்பது சொன்னா கணுக்காலுக்கு கீழே. இப்போ ஒது செய்யும் பொழுது நாம் கணுக்காலுக்கு கீழே கழுவியாக வேண்டும். கை விரல்கள் அடிபட்டிருக்குது, முகத்துல எங்க அடிபட்டிருக்குது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி ஒது செய்வது என்று பார்த்தால் அதற்குன்னு ஒரு கட்டை கட்டிக்கொள்வோம், ஒரு பேண்டேஜை நாம் ஒட்டிக்கொள்வோம். அதன் மீது காய்ந்த கை விரல்களை கொண்டு நாம் மசா செய்து கொள்ளலாம். அதை தவிர இடத்தில் தண்ணீரை ஊற்றி அந்த பாகங்களை கழுவிக்கொள்ளலாம் என்பதுதான் மார்க்க சட்டமாக இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக ஹஜரத் உமர் ஹஜரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, ஹஜரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகனார் பேண்டேஜின் மீது காயம் அடைந்த இடத்தில் கட்டப்பட்ட கட்டின் மீது அவர்கள் மசா செய்ததாக அறிவிப்புகள் ஆதாரபூர்வமாக நமக்கு கிடைக்கின்றன. இதன் அடிப்படையில நாம் செய்து கொள்ளலாம் என்று ஃபுகஹாக்கள் பதில் கூறுகிறார்கள். எனவே மார்க்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குர்ஆனும் ஹதீஸும் அதற்கு என்ன தீர்வு நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் விளங்கி நாம் ஆய்வு செய்து நாம் அமல் செய்வோம் என்று சொன்னால் அதில் முதல் விஷயம் சுவை ஏற்படும், இன்னொரு விஷயம் நன்மை ஏற்படும், மூன்றாவது விஷயம் அதற்கான பிரதிபலன் வெகுமதிகள் நமக்கு அல்லாஹு தாலா இருக்கும் போதும் தருவான், இறந்த பிறகும் தருவான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே குர்ஆன் ஹதீஸை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.